இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைய வாசகங்கள் சொல்லவிருக்கின்ற கருத்து, தூய பவுலடிகளார் தன்னுடைய பிலிப்பியருக்கு திருமுகத்தில் ரொம்ப சுருக்கமாக சொல்லிட்டார். அதை நம்ம வாசித்து பார்த்தாலே நாம் இன்னைக்கு என்ன தியானிக்கவிருக்கிறோம்னு நமக்கு தெரிஞ்சிடும். வாசிக்கிறேன். பிலிப்பியர் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் வாசிக்கிறேன் பாருங்க. நான் பிறந்த எட்டாம் நாள் விருத்த சேதனம் பெற்றவன். அப்போ ஒரு பியூர் யூதன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதான் அர்த்தம் அதுக்கு. சரி, இஸ்ரவேல் இனத்தவன், பெஞ்சமின் குலத்தவன். பெஞ்சமின் என்றால் யாக்கோபினுடைய கடைசி பிள்ளை. எப்பவுமே கடைக்குட்டி மேலே தண்ணி பாசம் வச்சிருப்பாங்க பெற்றவங்க. சிறப்பு அப்பாவுக்கு ரொம்ப பிரியமா இருக்கும். ஏன்னா அது எல்லாரும் சொல்லுவாங்க, என்னுடைய வீரியத்தின் கடைசி சொத்து அது அப்படின்னு தகப்பன்கள் கடைக்குட்டி பிள்ளை மேலே அவ்வளோ பிரியமா இருப்பாங்க. நம்ம தாய்க்கு தலை பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் என் கருவறையினுடைய முதல் கனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தாய்க்கு தலை புள்ள, தந்தைக்கு கடைப்புள்ளைன்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த வகையில் பெஞ்சமின் குலத்தம் குலம்னு சொன்னால் அந்த இஸ்ராயல் குலத்திலேயே ஒரு சிறப்பான ஒரு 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 மதிப்பு உண்டு. அந்த கடைசி யாக்கோபுக்கு பன்னிரெண்டு பிள்ளைங்களே கடைசி பிள்ளை பெஞ்சமின். பென் அம்மீன் என்றால் அந்த எபிரேய மொழியில பென் அம்மீன் என்றால் என்னுடைய வலக்கைன்னு அர்த்தம். அந்த யூத மொழியில என்னுடைய வலக்கையினுடைய என்னுடைய வளம் வலக்கையே வந்தான் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு பென் அம்மீன் என்றால். அந்த பெஞ்சமின் குலம். அப்போ பவுல் பெஞ்சமின் குலத்தவன். அப்போ ஒரு செல்ல பிள்ளை மாதிரி அந்த அந்த குலத்துல சிறப்பான ஒரு பேர் உண்டு பெஞ்ச அந்த அந்த குலத்துல குலத்துல சொல்ல நான் பெஞ்சமின் குலத்தவன். அதுக்கப்புறம் எபிரேயரு பெற்றோருக்கு பிறந்த எபிரேயன், நான் கலப்பினம் கிடையாது. நான் சமாரியர்கள் கலப்பின மக்கள். யூதருக்கும் அசீரியாவுக்கும் அசிரிய மக்களுக்கும் கலத்து. அதான் சமாரியாவை வந்து ஒதுக்கி வைப்பாங்க எல்லாருமே. நல்லா சமாரியன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நல்லா சமாரியாவுக்கு போக மாட்டாங்க, சமாரியா பக்கம் ஒதுக்கி வச்சிருவாங்க. சமாரிய பெண் ஏசப்பாட வந்து கேட்பாங்க, நீங்களாம் எங்கிட்ட தண்ணி வாங்கி குடிக்கிறீங்களே அப்படின்னு. குடிக்க மாட்டாங்க. சமாரியர்கள் கலப்பின மக்கள். இங்க அதை பவுல் குறிப்பிடாரு பாருங்க. இங்க நான் எபிரேய பெற்றோருக்கு பிறந்தவன், கலப்பினம் கிடையாது, நான் பியூர் யூதன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அதுக்கப்புறம் திருச்சட்டத்தை கடைபிடிப்பதில் பரிசேயன். பரிசேயர்கள் ஆவுன்னா சட்டம் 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 அப்படின்னு பிடிச்சி நிற்பாங்க.
என்னங்க ஆண்டவர், உங்க உங்க சீடர்கள் ஓய்வு நாள்ல போய் கதிர் கொய்யறாங்களே, ஓய்வு நாளை ஏன் குணப்படுத்துறீங்க? சட்டம் தான் உங்களுக்கு முக்கியம். ஏன்னா சட்டத்தை வெறித்தனமா பிடிச்சிருக்குங்க பரிசேயர்கள். அப்போ யாரு? பவுல் பரிசேயன், சட்டத்தை இறுக்கமா பிடிச்சு கொண்டிருக்குன்னு ஒரு ஆள். சரி, அதுக்கப்புறம் பாருங்க, திருச்சட்டத்தில் எனக்கு இருந்த ஆர்வத்தால் திருச்சபையை துன்புறுத்தினேன். என்ன பண்ணுவாரு? அந்த அந்த குருமார்கள் லெட்டர் வாங்கின்னு தமஸ்கு நகருக்கு போவார். எதுக்கு போவார்? அங்க இருக்கிற கிறிஸ்தவர்களை கொலை பண்ண போவார், சித்திரவதை பண்ண போவார். அந்த அளவுக்கு சட்டத்துக்கு மேல வெறி பிடிச்சி திருந்தவர் பவுலடிகளார். சொல்ல பாருங்க பார்ப்போம். திருச்சட்டத்தில் எனக்கு இருந்த ஆர்வத்தால் திருச்சபையை துன்புறுத்தினேன். அதுக்கப்புறம் திருச்சட்டத்தின் அடிப்படையிலான நீதி நெறிகளை பொறுத்த மட்டில் குற்றமற்றவனாயிருந்தேன். எபிரேய சட்டப்படி நான் நியாயமானவனாக இருந்தேன். நான் மற்றவங்க எதிரியா இருக்கலாம், நான் குடும்பக்காரனா இருக்கலாம், ஆனால் எபிரேய சட்டப்படி நான் நீதிமானா இருந்தேன். நான் எனக்கு எந்த மா எந்த குற்றமும் என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பாருங்க பார்ப்போம். ஆனால் எனக்கு ஆதாயமான இவை அனைத்தும், எனக்கு பெருமை சேர்க்கிற இவை அந்த அனைத்து விஷயங்களும் கிறிஸ்துவை பொறுத்த மட்டில், இதுல இந்த மொழிபெயர்ப்புல சரி கிடையாது, இழப்புன்னு கொடுத்துருக்குது. சரியான மொழிபெயர்ப்பு குப்பை என்ன வரும் அதுல, குப்பை என கருதுகிறேன். என் ஆண்டவர் இயேசுவை பொறுத்த மட்டும் இந்த பெருமையெல்லாம் வெறும் குப்பை, ஒண்ணுமே கிடையாது. பவுல் சொல்ற வார்த்தை, இவை அனைத்தும் கிறிஸ்துவின் பொருட்டு குப்பை என கருதுகிறேன். உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் இயேசுவை பற்றிய அறிவே நான் பெற்ற ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பென கருதுகிறேன். எல்லாம் எனக்கு வேஸ்ட் தான், தேவையில்லை. இன்னும் படிக்கிறேன் பாருங்க பார்ப்போம். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்து விட்டேன். நமக்கு முக்கியமான வரி தான். கடவுளின் பொருட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு தேவை கிடையாது எனக்கு, என் இயேசு மட்டும் போதும் எனக்கு. கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேங்க. அந்த வார்த்தை இங்க வருது பாருங்க. கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் நான் குப்பை என கருதுகிறேன் என்று பவுல் சொல்றார். இதைத்தான் இன்றைய நற்செய்தி சொல்லுகிறது. இயேசு ஆண்டவரை பொறுத்த மட்டில், கடவுளை பொறுத்த மட்டில் நாம் எதை இழந்தாலும் அவரை இழக்கக்கூடாது. அதுதான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தி வாசிக்கிறோம் பாருங்க. இன்றைக்கு ரெண்டு ஓமைகளை ஏசப்பா சொல்றார். இரண்டு ஓமைகள். ஒன்று, நிலத்துல ஒருத்தர் வேலை செய்கிறாரு. அங்க என்ன பண்றாரு? அங்க ஒரு புதையல் ஒன்று கண்டுபிடிக்கிறார். புதையல் உள்ள இருக்குது. அப்படியே மூடி வச்சு என்ன பண்றாரு? ஓடி போயிட்டு தனக்கு இருக்கிற சொத்து பத்தெல்லாம் வித்துட்டு அந்த பணம் வந்து அந்த நிலத்து உரிமையாளர் கொடுத்துட்டு அந்த நிலத்தை வாங்கிக்கிறாரு. ஏனென்றால் அங்கிருப்பது புதையல், அங்கிருப்பது புதையல். அது அருமை உனக்கு தெரியும், உனக்கு சொத்து அங்க இருக்க பொக்கிஷம், அது வாங்கிட்டான். இன்னொரு உவமை பாரு, இன்னொரு உவமை சொல்ற பாருங்க. வணிகர் ஒருவர் நல்ல முத்துக்களை தேடின்னு போறாரு. ஆனா ஒரு இடத்துல நல்ல முத்து, தரமான முத்து ஒன்று ஒரு இடத்துல பார்க்கிறாரு. உடனே போறாரு, தனக்கு இருக்கின்ற அனைத்து சொத்துக்களை வித்து என்ன பண்றாரு, அந்த முத்தினை அவர் பெற்றுக்கொள்கிறார். ஏன்னு சொன்னா அந்த முத்தினுடைய ஒரு சொல்றது, முத்தினுடைய மதிப்பு அப்படி. தனக்கு எல்லாத்தையும் வித்து அதை வாங்கிக்கிறேன். ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு பொருளுடைய மதிப்பு நமக்கு தெரியாமல் போச்சுன்னா எப்படி நம்ம இழப்போம் பாருங்களேன். அது சொல்றேன். ஒரு பிச்சைக்காரன் அவன் என்ன பண்றான், தான் அவன்கிட்ட ஒரு நாய் இருக்குது. ஒரு நாள் எங்கே அப்படியே அப்படியே போகிறான், எங்கே ஒரு ஒரு கரை ஒரு காட்டு காட்டு மலை சுற்றி கிடப்பான் அவன். அவனுக்கு அவனுக்கு ஒரு ஒரு கண்ணாடி கல் கிடைக்குது. எங்கே ஒரு இடத்துல கிடைக்குது, ரோட்டோரமாக கிடைக்குது. அது என்ன பண்ணுறான், தன்னுடைய நாய் கழுத்தில் ஒரு கட்டி போட்டுறான். நாய் கழுத்தில் கண்ணாடி கல் தொங்கி கிடக்குது. அவன் நாயை தூக்கின்னு சுற்றுறான், பிச்சை எடுத்துன்னு சுற்றினே இருப்பான். சுற்றிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒருத்தவன் அந்த நாயை கவனிக்கிறான். அந்த கழுத்தில் என்னமோ கண்ணாடி மாதிரி இருக்குது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு போய் கிட்ட பார்க்கும் பொழுது அது விலை உயர்ந்த வைரக்கல்னு அவனுக்கு தெரியுது. என்னடா இப்படிப்பட்ட வைரக்கல்லா நாய் கழுத்துல கட்டி வச்சுக்கிறான் அந்த பிச்சைக்காரன். சொல்லிட்டு என்ன பண்றான், சரி எப்படியாவது அந்த பிச்சைக்காரன் நம்ம ஏமாத்தி என்ன பண்ணலாம், இந்த வைரக்கல்லை வாங்கிக்கலாம் அப்படின்னு இந்த ஆள் முடிவு செஞ்சுட்டான். நேராக போகிறான். எப்பா என்ன அது நாய் கழுத்துல கட்டி வச்சுக்கிற கல் கட்டி வச்சுக்கிற, அது என்ன அது இதுங்கிறான். அதான் கண்டது நாய் கழுத்துல கட்டி வச்சுக்கிறேன், என்னப்பா அதுக்குன்றான். நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், எனக்கு கொடுத்துட்றியா அப்படின்றான். அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணுறான், ஆ ஆயிரம் ரூபாயா, ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ கொடு, ஆயிரம் ரூபா கொடுன்றான். இந்த வாங்க வந்தவனுக்கு இன்னும் பேராசை, இன்னும் ஆயிரம் ரூபாய்க்கு உடனே ஒத்துக்கிட்டான், இவன் இன்னும் குறைக்கலாமோ அப்படி என்ன பண்ணுறான், ஏய் நான் ஐநூறுரூவா கொடுப்பேன் கொடுப்பியா அப்படின்றான். அந்த பிச்சைக்காரனுக்கு என்ன, ஐநூறுரூவா கொடுப்பியா, முடியாது முடியாது, நான் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவன் மறுத்து என்ன பண்ணுறான், அவன் போயிடுறான். ஆனால் இவனுக்கு என்ன எண்ணம், எங்கே போக போகிறான், நம்மளோட வந்து கொடுக்க தான் போகட்டும், இவனுக்கு ஒரு எண்ணம். இவனுக்கு கொஞ்ச தூரம் அவன் போயிட்டு இருக்கிறான். இன்னொருத்தன் ஒரு இன்னொரு வைர வியாபாரி அவன் அந்த அதே சுச்சுவேஷன் அந்த கல்லை பார்க்குறான். ஐயோ வைரக்கல் ஆச்சு, நேராக வரான். ஏய் இந்த கல்லை என்கிட்ட கொடுத்து நான் அவனுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்றான். இந்த பிச்சைக்காரனுக்கு ஒன்றும் புரியல, பத்தாயிரமா, எடுத்துக்கோ எடுத்துக்கோ. அவனே கைட்டு என்ன பண்ணுறான், அவன் கையில் கொடுக்குறான். அவன் பத்தாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போயிடுறான். இதை தூரமாக அந்த முன்ன விசாரிச்சவன் பார்த்துருப்பான். அட பாவி கொடுக்குன்னு ஓடி வரான். டேய் என்னடா பண்ண, அதான் பத்தாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டார் அந்த கல்லை அப்படின்றான். ஏன்டா உனக்கு அறிவுக்குதா, உனக்கு அந்த கல்லோடைய மதிப்பு பத்து லட்சம் தெரியுமா, உனக்கு ஏதாவது புத்திக்குதா, இந்த பத்தாயிரத்துக்கு கொடுத்தியா அவன்கிட்ட அப்படின்றான்.
அதுக்கு அந்த பிச்சைக்காரன் சொன்னான், அட மடையா, அது என்ன கல்லுன்னு எனக்கு தெரியாது, அதோடைய மதிப்பு என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு இந்த பத்தாயிரம் கிடைச்சது பெருசு. பைத்தியக்காரன், அந்த மதிப்பு உனக்கு தெரியுமில்ல, நீ என்கிட்ட ஐநூறு ரூபாய்க்கு பிச்சைக்காரன் மாதிரி பேரம் பேசுன நீ என்கிட்ட, நீ அந்த கல்லோடைய மதிப்பு உனக்கு தெரியுமில்ல, அப்ப என்ன பண்ணிருக்கணும் நீ? ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து நீ வாங்கியிருந்தீன்னா உனக்கு லாபமா இல்லையா? மதிப்பு தெரிந்தும் அதை இழக்கிறது என்பது மிக கொடிய காரியம். நட்சத்திரம் சொல்லுது பாருங்க, இன்னைக்கு ஒருத்தன் வயலுக்கு போறான், புதையலை பார்க்கறான், ஐயோ இது புதையல் பொக்கிஷம், அனைத்தையும் இழந்து அதை வாங்கிக்கிறான். ஒரு முத்தை தேடின்னு போ, நல்ல முத்து கிடைக்குது, ஐயோ இது கிடைக்காது, அபூர்வமான முத்து, போறான் மொத்தத்தையும் வித்து அதை வாங்கிக்கிறான். அது மதிப்பு நமக்கு தெரியுது. சரி, பவுல் சொல்றத பாருங்க, நான் பரிசேயன், பியூர் எபிரேயன், சட்டத்தை கடைபிடித்தவர்கள், அப்படிப்பட்ட இப்படிப்பட்டவன், கமாலியல் படு கமாலியல் கூட படிச்ச நான் மேதை நான், இவை அனைத்தும் இயேசுவின் பொருட்டு நான் குப்பைன்னு தூக்கி போட்டார். இயேசு ஒப்பற்ற செல்வம்னு சொன்னார். ஆனால் நாம இந்த நிலையில இருக்கிற மாதிரி முதல்ல வாசகம் பார்க்கணும். நம்ம எரேமியா வாசகம் பார்க்கணும். எரேமியா காலத்திலே இஸ்ரேல் மக்கள் எவ்வாறெல்லாம் எவ்வாறெல்லாம் கடவுளை இழக்க முடியுமோ அவங்க இழந்தாங்க. அந்நிய தெய்வத்தை பின்னாடியே போனாங்க. அசீரிய கடவுள், பாகால், எல்லா கடவுளையும் வணங்கலாம் வணங்கினாங்களே ஒழிய யாவே ஆண்டவர் தன்னை எகிப்திலிருந்து கூட்டாந்த மனுஷனை கூட்டாந்த தெய்வமாச்சு. நம்ம பசிக்கும் போது நமக்கு மன்னா கொடுத்து வழிநடத்த தெய்வமாச்சு. ஒரே மலையில தண்ணி கொடுத்து நம்மளை காப்பாற்றும் தெய்வமாச்சு. அந்த நன்றி விசுவாசம் கிடையாது. கண்ட கடவுள் பின்னாடியும் போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, பலி செலுத்தினாலும் வணங்கினாங்க. கடவுள் தூக்கி போட்டு விட்டார், கிளம்பு போ, நஷ்டம் எனக்கு இல்லை. இந்த பிச்சைக்காரன் பாருங்க, அப்போ அந்த கல் நீ ஆயிரம் ரூபாய்க்கு பேரம் பேசி திரும்பி போன நீ, அது அருமை தெரியல உனக்கு. நஷ்டம் யாருக்கு? பிச்சைக்காரனுக்கு கிடையாது, நஷ்டம் உனக்கு தான். கடவுள் கடவுள் நஷ்டம் கிடையாது. கடவுள் தன் பிள்ளை தன் பிள்ளையான தூக்கி இஸ்ராயல் மக்களை தூக்கி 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 வச்சிருந்தாரு. நீ இறங்கி இறங்கி சேத்துல போய் விடுறனா போ. அவர் என்ன பண்ணாரு, அவங்கள அசிரியாவுக்கும் பாபிலோனுக்கும் அடிமைகளாக துரத்தி விட்டார். ஆனால் அங்கே போய் என்ன பண்ற நீ அழுகுற, கடவுளே எங்களை காப்பாத்துங்க, எங்களை ஏன் ஒதுக்கிட்டீங்க? இன்னைக்கு வாசகமா தான் இன்னைக்கு படிக்கலாமா? பாருங்க பாப்பா. இன்னைக்கு நான் உம் சொற்களை கண்டடைந்தேன். இப்படியே வரியா வருது பாருங்க பார்ப்போம். வரியா? நான் வந்து எந்த களியாட்டத்துலையும் கலந்துக்கல, தப்பு தண்டாவும் பண்ணல, நான் இன்னைக்கு தண்டனை அனுபவிக்கிறேன். கடவுளே ஏன் எங்களை என்ன பண்றீங்க? ஏன் எனக்கு தீராத இந்த வியா இந்த வேதனை, குணமாக கொடிய காயம் எனக்கு எதுக்கு? நீர் எனக்கு காணல் நீரை தான் கொடுக்குறீங்க, தண்ணியை கொடுக்க மாட்டீங்க. தொண்டை வறண்டு போச்சு, தண்ணியை கொடுக்க மாட்டீங்க, ஏன் எனக்கு என்று மக்கள் கடவுளை நோக்கி என்ன பண்றாங்க, பிரார்த்தனை பண்றாங்க.
அதற்கு யாவே ஆண்டவர் சொல்லுகின்ற ஆறுதல் மொழிகள் தான் இன்றைக்கு இன்னைக்கு பாதி வா வசனமாக தான் இன்னைக்கு. ஏன்னா ஏசப்பா சொல்ற மாதிரி ஏ கடவுள் எங்களோட பொக்கிஷத்தை அவங்க அவங்க ஏற்றுக்க மறந்துட்டாங்க, தூக்கி போட்டாங்க. ஆனால் இங்கே யாவே ஆண்டவர் சொல்ற பாருங்க, நீ என்னிடம் திரும்பி வந்தால், அதான் யாவே ஆண்டவர் சொல்ற முதல் இதுவே இதான். சரி, நீ பாவம் பண்ணிட்ட, என்னை விட்டு விலகி போயிட்ட, பரவாயில்ல, நான் அதெல்லாம் வந்து பொருட்படுத்தலை, நீ திரும்பி வா, திரும்பி வந்து என் வார்த்தையை கேளு, மனசு மாறி வா சொல்ற பாருங்க பார்ப்போம். எனவே பத்தொன்பது வசனம் அது. எனவே ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன். வருவியா? வந்து நான் என்ன பண்ணுவேன், உன்னை என் முன் என்ன பண்ணுவ, நீ பறந்து விரிந்த மக்களா நீ இருப்ப, நீ இறைவாக்கினா இருப்ப. அடுத்து பாருங்க பார்ப்போம், உன்னை வெண்கல சுவராக்குவேன், உன்னை எவனும் அசைக்க முடியாது, வெண்கல சுவராக உன்னை ஆக்குவேன். அப்புறம் உனக்கு முழு பாதுகாப்பு நான் கொடுப்பேன். எப்போ நீ திரும்பி வந்தா, நான் தான் முத்து, நான் தான் புதையல் அப்படின்னு என்னை நம்பி உனக்கு இருக்கிற எல்லாத்தையும் மத்தெல்லாம் தூக்கி கடாசிட்டு நீ என்கிட்ட வந்தீன்னா உனக்கு இதெல்லாம் நான் கொடுப்பேன். இன்னும் பாருங்க பார்ப்போம், உன்மேல் எவரும் வெற்றி கொள்ள மாட்டார்கள். நீ பாபிலோனுக்கு போக மாட்ட, அசிரியாவுக்கு போக மாட்ட, எந்த படையும் ஒன்று ஒன்றும் செய்ய முடியாது, நான் உன்னை பாதுகாப்பேன். அதுக்கு பார்ப்போம், உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருப்பேன். அதுக்கு இன்னும் கேட்க பாருங்க பார்ப்போம், தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன், முரடர் பிடியிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன், மீட்பேன். எப்போ டாபிக் போகணும், நீ என்னிடம் திரும்பி வந்தால். இதுதான் இன்றைக்கு மைய வசனம். நீ என்கிட்ட திரும்பி வந்தீன்னா இவை அனைத்தும் உனக்கு கொடுக்கப்படும். திரும்பி வர நாம் தயாரா? இல்லை முத்து தானே போட்டோம் இல்லையா, புதையல் தானே போட்டோம் என்று அதை இழந்து போய் நீ பழைய வழியிலே போனா நஷ்டம் யாருக்கு? கடவுளுக்கு கிடையாது, நமக்கு தான். நாம் என்ன முடிவு செய்ய போகிறோம்? நம்முடைய தீய வழிகளை விட்டு, அநியாய வழிகளை விட்டு கடவுளுடைய பாதைக்கு திரும்ப போறோமா இல்லையா? அப்படி திரும்பினால் கடவுள் பட்டியல் போடுறாரு, உன்னை வெண்கல சுவராக்குவேன், நீ இறைவாக்கினா இருப்பாய், நீ என் பிள்ளையா இருப்ப, உன்னை எவனும் வெற்றி கொள்ள மாட்டான், எல்லா முரடரும் மடி மண்டியிடுவானுங்க. உன்னை பழைய முன்ன எப்படி இருந்த நீ, இஸ்ரேல் மக்களை எப்படி இருந்தாங்க அந்த மாதிரி உன்னை ஆக்குவேன் நான். இவையெல்லாம் யாவே ஆண்டு கொடுக்கிற வாக்குறுதிகள்.
எப்பொழுது நீ என்னிடம் திரும்பி வந்தால். சகோதர சகோதரிகளே, நாம் சிந்திப்போம். நாம் மனம் மாறி ஏசப்பா கிட்ட, யாவே ஆண்டவர் கிட்ட திரும்பி போக போறோமா, இல்லை நம்முடைய பழைய இடத்துலயே உட்காந்துருக்க போறோமா? சிந்திச்சு பார்க்கணும். இந்த திருப்பாடலும் அதுதான் நமக்கு சொல்லுது பாருங்க. திருப்பாடல் வாசிக்கலாம் பாருங்க. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்பது. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்பது. தலைப்பே பாதுகாப்பு, பாதுகாப்புக்காக மன்றாடல். இன்றைக்கு பல்லவி மட்டும் நம்ம வாசிச்சுட்டு நம்ம நிறைவு செய்யலாம் பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு பல்லவியை பாருங்க பார்ப்போம். நெருக்கடியான வேளையில் நீர் எனக்கு அரணும் அடைக்கலமுமாயிருந்தீர். என் ஆற்றல் நீரே, உம்மை போற்றி பாடுவேன். ஏனெனில் கடவுள் எனக்கு அரண், கடவுளே எனக்கு பேரன்பு. சகோதரர்களே, கடவுள் நமக்கு அரணா இருக்காரு, கோட்டையா இருக்காரு, நம்மை பாதுகாக்கும் ஒரு மாபெரும் அரசனா இருக்கிறார். அந்த அரசனுடைய மதிப்பை உணர்வோம். நட்சத்திரம் இன்னைக்கு முத்து புதையல் எவ்வளவு மகு மதிப்பு மிகுந்தது. இதை விட மதிப்பிடவே முடியாத நம்முடைய ஆண்டவருடைய அன்பை நாம் உணர்ந்தால், அவர் பின்னாடி போனா அவருக்காக நீ எதை இழக்கிறாயோ, இயேசு சொல்றாரு இல்லையா, எனக்காக ஒரு தண்ணி, பச்சை தண்ணி கொடுத்தாலும் சரிதான், அது கூட பலன் உனக்கு வந்து சேரும். நம்ம கடவுள் பட கடவுள் பட என்ன நீ நீ இழக்கிறையோ அனைத்தையும் அளந்து மடியில் அள்ளி போடுவார் கடவுள். அதனால அது இழப்பு கிடையாது. கடவுள் நமக்கு அனைத்தையும் சேர்த்து கொடுப்பார். சகோதர சகோதரிகளே, நாம் புதையலான முத்தான வைரமான இல்லையா யாவை ஆண்டவரை, தூய ஆவியான இறைவனை இல்லையா இயேசு ஆண்டவரை நாம் நமக்குரிய சொத்தாக்கி கொண்டால் அனைத்தையும் இழந்து எது போனாலும் போட்டோம், நீங்க ஏசப்பா தான் வேணும் என்று அவர் கரத்தை பற்றி கொண்டால் நாம் இழந்த அனைத்தையும் ஏசப்பா தூய ஆவியானவர் யாவே ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். நன்றி, நாளை சந்திப்போம்.